Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, பயப்படாதே உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி கலக்கத்தோட நீங்க வேண்டுதல் பண்ணிட்டே இருக்கலாம். இல்லைன்னா நம்பிக்கையோடு கூட வேண்டுதல் பண்ணிட்டே இருக்கலாம். இல்லைன்னா நிறைய வருஷங்கள் வேண்டுதல் பண்ணி இந்த காரியங்கள் என்னும் வாழ்க்கையிலேயே இனியாவது நடக்குமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூசன்ல, குழப்பத்துல, ஒரு சமாதானம் இல்லாம கூட இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டே இருக்கலாம். இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க ஏதோ ஒரு காரியங்களுக்காக ஆண்டவர் சமூகத்துல நீங்க கண்ணீரோட வேண்டுதல் பண்ணிட்டு இருக்கீங்க தானே? அந்த வேண்டுதலை ஆண்டவர் கேட்பாரு. அந்த வேண்டுதலுக்குரிய பதில ஆண்டவர் தருவாரு. ஏன்னா நம்முடைய ஆண்டவர் காண்கிற தேவன், அதிசயத்தின் தேவன். நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்களுக்காக கண்ணீர் வடிச்சிட்டு வேண்டுதல் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த காரியங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காண்கிற தேவனா இருக்கிறாரு. நம்ம வடிக்கிற ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் ஆண்டவர் பதில் தருகிற தேவனா இருக்கிறாரு. நான் உன் விண்ணப்பத்தை கேட்டேன், அதற்குரிய பதிலை தருவேன் அப்படின்னு சொல்ற ஆண்டவர் உங்க வாழ்க்கையில இருக்கிற விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள் நிறைவேறும்படிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில பதிலை தர வல்லவரா இருக்கிறாரு. என்னுடைய வாழ்க்கையில கஷ்டமான சூழ்நிலையில நான் இருந்துட்டு இருக்கேன், வேதனையான ஒரு சூழ்நிலையில நான் இருந்துட்டு இருக்கேன். என்னுடைய கண்ணீரை ஆண்டவர் காண்கிறாரா? நான் பண்ணுகிற விண்ணப்பம் அவர் சமூகத்துல எட்டுகிறதா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே குழம்பி போய் ஆறுதலை தேடி அலைகிற உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்றாரு, மகளே, மகனே, உன் விண்ணப்பத்தை நான் கேட்கிறேன், உன் வேண்டுதலை நான் கேட்கிறேன், அதற்குரிய பதிலை நான் தருவேன் அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, வாழ்க்கையில அன்னாள் கர்ப்பத்தின் கனிக்காக விண்ணப்பம் செய்யும் போது அவளுடைய விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்டு அவளுக்கு கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதிக்கிறாரு. இப்படி ஆண்டவர் அற்புதத்தை செய்த ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்ய மாட்டாரா?
நீங்க கர்ப்பத்தின் கனிக்காக நீங்க ஆண்டவர் சமூகத்துல வருட கணக்கா நீங்க ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கலாம். என்னுடைய வாழ்க்கையில மேரேஜ் முடிஞ்ச வருஷம் ஆயிடுச்சு, ஆனா என்னுடைய வாழ்க்கையில ஒரு கர்ப்பத்தின் கனி வாய்க்கவில்லையே, எனக்கு கர்ப்பத்தின் கனியை ஆண்டவர் தருவாரா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடு கூட நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கலாம். ஆண்டவர் என் விண்ணப்பத்தை கேட்டிருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு குழப்பமும் இருக்கலாம். கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில கர்ப்பத்தின் கனியை தர வல்லவரா இருக்கிறாரு. பாருங்க, மரிச்சு போன லாசரு, அந்த மரிச்சு போன லாசருவையே உயிரோடு எழுப்பி அதிசயத்தை செய்த தேவன் உங்க வாழ்க்கையில ஒரு கர்ப்பத்தின் கனியை தர மாட்டாரா? அதே போல வியாதியை குறிச்ச கவலை, என்னுடைய வாழ்க்கையில எத்தனை வருடம் நான் அந்த வியாதியோட கண்ணீரோட வாழ்வது, என் வாழ்க்கையில அந்த வியாதியிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா, என் வேதனை ஒரு முடிவுக்கு வராதா அப்படின்னு சொல்லி கூட நீங்க கண்ணீரோட ஜெபிக்கலாம். கண்டிப்பா ஆண்டவர் உங்க விண்ணப்பத்தை கேட்டு அதற்குரிய பதிலை தருகிற தேவனா இருக்கிறாரு. பாருங்க, தொழு நோயினால் கஷ்டப்பட்ட அந்த வியாதியில் இருந்த மகன்களை, அதாவது தொழு நோயினால் கஷ்டப்பட்டவங்களை வர குணமாக்கினார். தொழு நோய்ங்கிறது ஒரு கொடிய வியாதி. அந்த வியாதி வந்தாலே அனைவராலும் ஒதுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருப்பாங்க. அப்படி ஒதுக்கப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறவங்களை வர ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தொட்டு குணமாக்குறாரு. அப்படி அப்பேற்பட்ட தொழுநோயே தொட்டு குணமாக்குன ஆண்டவர் உங்க வியாதியை சரியாக்க மாட்டாரா? உங்க வியாதியை குறிச்சு நீங்க பண்ணின விண்ணப்ப ஜெபத்தை ஆண்டவர் கேட்க மாட்டாரா? கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அந்த வியாதியை உங்கள இருந்து நீக்கும் போது படிக்கு உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வாரு. அதே போல திருமண தடையை குறிச்ச ஒரு ஏக்கம், வருடங்கள் போய்கொண்டே இருக்கிறது, எனக்கு வயசும் ஏறிக்கிட்டே போகுது, ஆனா திருமண காரியங்கள் வாய்க்கவில்லையே, என்னுடைய வாழ்க்கையில திருமண காரியம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லி கண்ணீரோடு கூட நீங்க இந்த வீடியோ பார்க்கலாம். உங்க வாழ்க்கையில திருமணத்தை குறிச்ச காரியத்தை குறித்த நேரத்துல ஏற்ற காலத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்க திருமண வாழ்க்கைய நிவர்த்தியா செய்ய வல்லவரா இருக்கிறாரு. தொழில் நிமித்தமாக ஒரு முன்னேற்றம் இல்லையே, தொழில்ல பல நஷ்டங்கள் மத்தியில நான் வாழ்ந்துட்டு இருக்கேனே, என்னுடைய வாழ்க்கையில தொழில்ல ஒரு ஆசீர்வாதம் வராதா அப்படின்னு சொல்லி தொழிலை குறிச்ச ஒரு பயத்தோட ஜெபம் பண்ணி இருக்கிற உங்களுக்கு தொழில்ல ஒரு ஆசீர்வாதம் வரும்படிக்கு ஆண்டவர் அற்புதம் செய்வாரு. இப்ப நம்ம பைபிள்ல கஷ்டம் வரும்போது, கவலை வரும்போது, வேதனைகள் வரும்போது நம்ம விண்ணப்பங்கள் ஆண்டவர் சமூகத்தை போய் சேரும். நம்ம பண்ற ஜெபங்கள் விசுவாசம் நிறைஞ்ச ஜெபமா இருக்கும்போது கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் அங்க அற்புதத்தை செய்வாரு. விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் தான் அற்புதத்தை பெற்றுக் கொள்ளுவான். நம்ம விசுவாசம் இல்லாம ஏனோ ஜெபிக்கிறேன், என் வாழ்க்கையில அற்புதம் நடக்கும் அப்படின்னு இல்லைங்க. உங்க வாழ்க்கையில ஆண்டவர் நீங்க ஜெபிக்கிற காரியத்தை கேட்கிறாரு, அதற்குரிய பதிலை தருவாரு அப்படிங்கிற ஒரு விசுவாசம் உங்ககிட்ட இருக்கும்போது கண்டிப்பா ஆண்டவர் உங்க ஜெபத்தை கேட்டு உங்க விண்ணப்பத்தை கேட்டு கண்டிப்பா அற்புதம் செய்வாரு. இப்போ ஒரு சின்ன பிரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்கள் நடக்காதா அப்படின்னு சொல்லி பயந்து போய் விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. அவங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. விண்ணப்பத்தை கேட்பவரே, கண்ணீரை காண்பவரே, அவங்க வாழ்க்கையில விண்ணப்பம் பண்ணுகிற ஒவ்வொரு காரியங்களும் நடக்கப்பா நீங்க கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில அற்புதம் செய்வதற்காக நன்றி, அதிசயம் செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதம் செய்வாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.